ஹாய் மக்களே, கலைஞர் டிவியில் வா தமிழா வா ஷோ வந்து ரீல்ஸ் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த ரீல்ஸில் வந்து ஒருத்தர் பேசியிருக்காப்புல, முன்ன மாதிரிலாம் இல்லை சார் யாரும், இப்போல்லாம் பணத்துக்கு தான் சார் மரியாதை கொடுக்குறாங்க. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் நேர்மையானவன், நல்ல மனசுக்காரன், நல்லவன் அப்படின்னா ஊரே மதிக்கும் சார், அவன் ஏழையாகவே இருந்தாலும். ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது சார். பணம் இருந்தால் தான் அவனை மதிக்கும். ஒருத்தன் நல்லவனாகவே இருந்தாலும் அவனை நாயை விட கேவலமாக, அவன்கிட்ட பணம் இல்லாட்டி நாயோட கேவலமாக தான் சார் பார்க்குறாங்க. சொல்லப்போனால் நம்ம வீட்டு நாய் கூட மதிக்க மாட்டேங்குது சார். அதுக்கே நம்ம 4 எலும்பு துண்டு வாங்கி போட்டால் நம்ம இவ்வளோ வாலாட்டம் அப்படின்னு அவர் பேசும்போது அங்கேயே நிப்பாட்டேன். எனக்கு சிம்பிளாக ஒரே ஒரு விஷயம் தான் தோணுச்சு, எப்படி இவ்வளோ ஈஸியாக சொல்ல முடிஞ்சுச்சு அப்படின்னு. ஏன்னா மனிதர்களை சொல்கிறாரு ஓகே, ஒரு நாயை சொல்கிறது அவருக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு தான் தோணுச்சு. ஏன்னா உங்கள் வீட்டில் வளர்க்குற நாய் அப்படின்னா நீங்கள் தான் எலும்பு துண்டு பிஸ்கட்லாம் போடணும், சாப்பாடுலாம் வைக்கணும். தெருவில் போகிற நாய் எதுவும் பாசம் வாங்கிட்டு வந்து தராது. அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது இல்லாமல் நீங்கள் அந்த நாயோட அந்யோன்யமாக வளர்ந்துருப்பீங்க. ஸோ அந்த நாய்க்கு உங்கள் மேலே ஒரு பற்று வந்துருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் டெய்லி எலும்பு துண்டு போட்டு விட்றோம், எலும்பு துண்டு போடாம விட்டீங்கன்னா உங்களை கோச்சுக்கும். உங்கள் வீட்டில் எப்படி உங்கள் ஒய்ஃபோ மகளோ எப்படி கோச்சுக்கிறாங்களோ அது மாதிரி கோச்சுக்கும். அதுக்கு பேர் மதிக்கலை அப்படின்னு கிடையாது. ஏன்னா அப்படி மதிக்கலை அப்படின்னு நினச்சிருந்தா இந்த உலகத்தில் புருஷன் பொண்டாட்டின்ற உறவே இருந்திருக்காது. நம்ம அம்மா அப்பாக்கள் நாமெல்லாம் சண்டை போடாமையா வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ பட் ஆனால் ஏன் இங்கே தோணுச்சுன்னா, இதே ஒரு நீங்கள் தெருநாய்க்கு ஒரு 5 ரூபா பிஸ்கட் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட 8 வருஷமாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் வளர்க்குற சூரி, லியோ, குட்டிமணி, நல்ல நல்ல தம்பி, சின்ன தம்பி, பெரிய தம்பி, பல்லு பெருமாள், ரோசி, கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாய்கள் இருக்கும். இந்த 2 3 தெரு 4 தெரு சேர்ந்து கிட்டத்தட்ட லியோல குட்டியாக வந்தான். ஒரு 100 நாள் பாதுகாத்துட்டு அதுக்கடுத்து அவங்க அம்மா துரத்தி விட்டான்னு சொல்லி வேற தெரு போயிட்டான். இப்போ 2 தெரு தாண்டி இருக்கான். ஆனால் நான் போய் லியோன்னு கூப்பிட்டா ஓடி வருவான். அவனுக்கு கிட்டத்தட்ட நான் பிஸ்கட் போட்டு ஒரு 20-25 நாள் மேலே இருக்கும் அஃப்கோர்ஸ். ஆனாலும் ஓடி வரான், வாலாட்டுறான். அதெல்லாம் ஏன்? அவன் அப்படியே போக வேண்டியது தானே. ஏ எவனோ ஒரு லூசு பைய பால் வாங்கி ஊற்றினா பிஸ்கட் போட்டான், ஏதோ என்னை காப்பாற்றிட்டான், அவன் அங்கே வந்து கூப்பிட்டான், நம்ம ஓடி போய் வாலாட்டுறோமா அப்படின்னு நினச்சி அது பாட்டு அப்படி போக வேண்டியது தானே. போகல இல்லை. ஸோ தயவு செஞ்சு நாய்களை, ஏன் நாய்கள் மட்டும் கிடையாது, எந்த விலங்குகளாக இருந்தது, ஏன்னா விலங்குகள்கிட்ட மட்டும்தான் இந்த வரைக்கும், அதாவது விலங்குகள்கிட்ட நம்ம 6 அறிவு இல்லைன்னு தான் குறை சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் அதுகிட்ட மட்டும்தான் இன்னும் அந்த நேர்மையும் தூய்மையான அன்பும் மிச்சம் இருக்குது. ஸோ நீங்கள் கம்பேர் பண்ணுறீங்கன்னா மனுஷங்களோட நிப்பாட்டுவீங்க. நீங்கள் சொன்ன மாதிரி 10 வருஷம் கழிச்சு இப்போல்லாம் யாரும் மதிக்கிறது அதெல்லாம் கிடையாது. ரொம்ப சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் ஒருத்தர் கால் பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் கால் பண்ணுற நபர் நீங்கள் உங்களோட தேவைக்காக தான் கால் பண்ணுறீங்கன்னு நினைக்காம உடனே அட்டன் பண்ணி, சொல்லு பாலா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டாருன்னா நீ சொன்ன அத்தனையுமே போய். உங்கள் காலே எடுக்க யோசிச்சுக்கிட்டு கட் பண்ணி விட்றாங்க அப்படின்னா நீங்கள் சொன்ன அத்தனையும் உண்மை. நீங்கள் நான் சொன்னேன்ல சொல்லு பாலா அப்படின்னு, அப்படிப்பட்டவங்க வேணும்னா நீங்கள் தான் அந்த உலகத்துக்கு வெளியே வரணும், கால் பண்ணணும். அப்படி எடுக்கல அப்படின்னா நீங்கள் சொன்ன ரெண்டாவது லிஸ்ட்டில் அவங்க போய் சேர்ந்துப்பாங்க. நீங்கள் அந்த முதல் லிஸ்ட்டில் யார் வர்றாங்கன்னா அடுத்த நம்பரை பார்த்து கால் பண்ணுமே தவிர்த்து ரெண்டாவது லிஸ்ட்லேயே உட்காந்துக்கிட்டு இந்த உலகம் நன்றி கெட்ட உலகம்னு புலம்பிக்கிட்டு இருந்தால் உங்களுக்கு தான் டைம் வேஸ்ட். ஸோ நான் என்ன சொல்லி சொல்கிறேன் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், இதே தான் உங்களுக்கு மற்றவங்க கால் பண்ணும் போதும். இப்போ வரையும் எனக்கு யார் கால் பண்ணாலும் அடுத்த ரெண்டாவது ரிங்கில் அட்டன் பண்ணுவேன். யாராக இருந்தாலும் புது நம்பராக இருந்தால் கூட ஹலோ சொல்லுங்கள் யார் வேணும்னு இருப்பேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா எல்லாருமே பணத்துக்காக ஓடுறோம் பணத்துக்காக ஓடுறோன்றவான். பட் எதுக்காக ஓடுறோன்றது தெரியாமையே ஓடுறாங்களா? அதுக்காக ஒரு சின்ன எக்ஸாம்பிள், சும்மா கால் பண்ணி பாருங்களேன். நீ ரொம்ப பிடிச்சவங்களுக்கு ரொம்ப நல்லா பழகினவங்களுக்கு கால் பண்ணி பாருங்களேன், எடுக்கிறாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுப்பீங்க. அவங்க உங்களோட அந்த நல்ல உங்க லிஸ்ட்டில் வர்றாங்களா இல்லை இந்த நன்றி கெட்ட உலகத்தோட லிஸ்ட்டில் வர்றாங்களான்னு சும்மா ட்ரை பண்ணுங்க. பாய்.
टाइगर का हुकुम।